ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to my channel. எல்லோரும் ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் வந்து ஊருக்கு போயிருந்தோம். அது ஒரு சின்ன vlog-ஆ எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காலையில் வீட்டிலேருந்து கிளம்பி கரெக்டாக ரெண்டு மணிக்கெலாம் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். அம்மா லஞ்சில் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு வேலையாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்டு இருந்தேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஏதாவது ஃபங்க்ஷன் வீடு, கோவில் திருவிழா, ரிலேஷன் வீட்டுக்கெலாம் போகும்போது மாவு இடிச்சிட்டு போவாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா பொட்டுக்கடலை மாவில் லட்டு பிடிச்சிட்டு போவாங்க. நாளைக்கு எங்கள் மாமா வீட்லேயும் பெரியம்மா வீட்லேயும் கெடா விருந்து இருக்குது. அம்மா ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு போகலான்னு தான் சொன்னாங்க. இருந்தாலும் மாவு இடித்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அம்மா மாடெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் ஊர்லேருந்து வந்து ரெடி பண்ணுறேன்னு சொல்லி ஒன்றரை கிலோ பொட்டுக்கடலை, அரை கிலோ பச்சரிசி, ஒன்றரை கிலோ மண்டவெல்லம் எல்லாமே வாங்கி வைக்க சொல்லிட்டேன். நான் வர்றதுக்குள்ளே அம்மா பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையை அரை மணி நேரத்துக்கு வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைக்கும் போது சீக்கிரமாக பவுடர் ஆகும். பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். நான் இதை அரைச்சிட்டு இருக்கும் போதே அம்மா பார்த்தீங்கன்னா அரை கிலோ பச்சரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்திருக்காங்க. சில பேர் அரிசி சேர்க்க மாட்டாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா அரிசி சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். எல்லா பொட்டுக்கடலையும் அரைச்சாச்சு. லாஸ்ட்டாக அரைப்படாததை மறுபடியும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். எல்லா பொட்டுக்கடலையும் அரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. அடுத்ததாக இப்போ அரிசியை வந்து அரைக்கணும். அரிசி பார்த்திங்கன்னா லைட்டாக ஈரப்பதமாக இருந்தால் போதும். இதையும் மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பொட்டுக்கடலையை அரைச்ச மாதிரியே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லா அரிசி மாவையும் நல்லா அரைச்சி சலிச்சு எடுத்தாச்சு. இதை அப்படியே நம்ம ரெடி பண்ண பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். அரிசியும் பொட்டுக்கடலையும் சேர்த்து ரெண்டு கிலோ அளவு வருது. அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது ஏலக்காய், கூடவே ஒரு கால் கப் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க. அடுத்து லட்டு ரெடி பண்ணுறதுக்கு பாகு காய்ச்சணும். அதுக்கு ஒன்றரை கிலோ மண்டை வெல்லம் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக பாகு காய்ச்ச முடியும்.
தட்டி வச்ச மண்டை வெல்லத்தை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இது கூடவே அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே பவுடர் பண்ண ஏலக்காய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வரணும், அந்த அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வர்றதுக்குள்ளே நம்ம சலிச்சு வச்ச மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடலை மாவையும் அரிசி மாவையும் நல்லா ஒன்று சேர கலந்தாச்சு. இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு திக்காயிடுச்சு. இப்போ ஒரு கம்பி பதம் வந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெள்ளைப்பாகை கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கம்பி மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே ரெடி பண்ண மாவு கூட சூடாக இருக்கும் போதே வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சூடாக சேர்க்கும் போது மாவு வெந்துடும், உங்களுக்கு பச்சை வாசனை இருக்காது. இப்போ பாதி அளவு மட்டும் வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா சில டைம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மிச்சத்தையும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ வெள்ளைப்பாகு சேர்த்துட்டு ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. சூடாக இருக்கிறதுனால கையில் மிக்ஸ் பண்ண முடியாது. சூடு ஆறுற வரைக்குமே கரண்டியில் தான் மிக்ஸ் பண்ணி விட முடியும். இது கூடவே ஒரு ஐம்பது எம்எல் அளவு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ லைட்டாக சூடு ஆறிடுச்சு. மாவு பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ தண்ணி வந்து பத்தலை, அதனால் ஒரு கப் அளவு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்த்துடக்கூடாது, அப்புறம் மாவு பார்த்திங்கன்னா கட்டி கட்டி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடும் போது மாவும் உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வரும். அதே டைமில் மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இப்போ லைட்டாக தான் சூடு ஆறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஆற விட்டுட்டிங்கன்னா அப்புறம் உருண்டை பிடிக்க வராது. லைட்டாக சூடாக இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. கையில் லைட்டாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ தான் மாவு நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதே டைமில் அதோட வாசமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா மாவுலேயும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கடலை மாவில் சூப்பரான laddurecipe வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறுநாள் காலையில் மூணு மணிக்கெலாம் ஏஞ்சி எல்லோரும் கிளம்பிகிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு தான். வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு அஞ்சு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் கோவிலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். காலையிலே கோவிலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகவே இருந்தது. சாமி கும்பிடவே முடியல. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாமியவே பார்க்க முடிஞ்சுது. எப்பவுமே லேடிஸ்க்கு அம்மா வீடு வந்து ரொம்ப ஸ்பெஷல். அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவுக்குமே. சின்ன வயசுலேருந்து பிறந்து வளர்ந்து கல்யாணம் ஆகிற வரைக்குமே இந்த ஊரில் தான் இருந்திருக்காங்க. அதனால இந்த ஊரில் நிறையவே மெமரிஸ் இருக்கும். அன்னைக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேரை வந்து மீட் பண்ணி பேச முடிஞ்சது. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, சின்ன வயசில் கூட படித்தவங்க எல்லாருமே மீட் பண்ணி பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எப்பவுமே பொங்கல் வச்சுட்டு தான் கெடா வெட்டுவாங்க. அதனால பெரியம்மா, அத்தை எல்லாருமே பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
காலையில் ஏழு மணிக்கெலாம் கோவிலில் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா கூட்டம் அதிகமாயிரும்னு சொல்லி கொஞ்சம் சீக்கிரமாகவே சாப்பிட்டுட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பொம்மை கடைலாம் இருந்தது. பாப்பாவுக்கு அந்த பால் பார்த்தோன்னே ரொம்ப ஆசை வந்துருச்சு. அவங்க பெரியப்பா வந்து வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏழே காலுக்கு மேலே எல்லாரும் பொங்கல் வைக்கணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த இடமே நல்லா புகமூட்டமாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. பொங்கல் வச்சுட்டு எல்லாரும் கெடா வெட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மாமா வீட்டுக்கு வந்து கிளம்புனோம். நாங்கள் வீட்டுக்கு வரும்போதே மாமா அண்ணாலாம் சேர்ந்து கறியெல்லாம் வெட்டி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதனால சமையல் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டே சாம்பார் ரசம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம கறியெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா நான்வெஜ் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
அம்மா
ஐ தூங்குதுடா. ம்
அந்த
பன்னெண்டு மணிக்கெலாம் சமையல் வேலை முடிச்சிட்டாங்க. அதுக்கு மேலே கெஸ்ட்லாம் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால நான் வீடியோ எடுக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.